ஒரு ஊரில் ஒரு ஏழை விவசாயி இருந்தான். அவனோட வருமானம் அவனுக்கு அன்றாட செலவுகளுக்கு போதுமானதாக தான் இருந்தது. தினம் போய் உழைப்பான், அளவாக சாப்பிட்டு நல்லா சுறுசுறுப்பாக இருந்தான். ஒரு நாள் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வந்தப்ப நல்லா பசிக்குதே, சாப்பிட ஒன்றும் இல்லையே, என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டே உட்காந்துருந்தான். அப்போ வாசலில் ஒரு கோழி கத்துற சத்தம் கேட்டுச்சு. அதை கேட்ட அந்த விவசாயி, ஆஹா இன்னைக்கு நமக்கு நல்ல கோழி விருந்து தான் அப்படின்னு சொல்லிட்டே போய் கோழியை பிடிச்சி அதை கொல்ல போகும்போது அந்த கோழி, என்னை கொல்லாத, உனக்கு தினமும் ஒரு தங்க முட்டை தர்றேன்னு சொல்லுச்சு. அதை கேட்ட விவசாயி, சரி உனக்கு ஒரு நாள் அவகாசம் தர்றேன், நாளைக்கு நீ தங்க முட்டை தரலைன்னா நீ குழம்பு தான் அப்படின்னு சொல்லிட்டே போய் படுத்துட்டான். காலையில் எந்திரிச்சு போய் பார்த்தா அந்த கோழி பக்கத்தில் ஒரு தங்க முட்டை இருந்துச்சு. அதை கடைக்கு எடுத்துகிட்டு போய் விற்றதுல நிறைய காசு கிடைக்குது. இப்படியே தினமும் ஒரு முட்டையை கோழி கொடுக்க கொடுக்க அவனும் விற்று விற்று நல்லா பணக்காரன் ஆயிடுறான். ஆனால் என்ன, சரியான சோம்பேறியாவும் ஆயிட்டான். தினமும் ஒரு முட்டையை கொண்டு போய் விற்க சோம்பேறித்தனப்பட்டாவன் கோழியை கொன்று மொத்த முட்டையும் எடுத்து ஒரே நேரத்தில் விற்றா நிறைய காசு கிடைக்குமே, நம்ம நல்ல பணக்காரராயிதான் தினம் அலைய வேண்டியது இல்லையே அப்படின்னு நினச்சான். மறுநாள் காலையில் கோழியை அறுத்து பார்த்தான். அதில் அன்னைக்கு இட வேண்டிய ஒரு முட்டை தான் இருந்துச்சு. அதை பார்த்ததும் ஐயோ பேராசைப்பட்டு இப்படி ஆயிட்டே அப்படின்னு புலம்பி புலம்பி அழுதுகிட்டே இருக்கான்.